அருள் பலம் இல்லை என்றால் அது முடியாது. அருள் பலம் உள்ள மக்கள் தான் இக்காரியம் செய்வார்கள், செய்து கொண்டிருப்பார்கள். நம்ம இந்த அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் செய்கிறார்கள், நல்ல சிறந்த காரியம். மற்ற இடத்தில் செய்ய முடியாது. அப்படி செய்தாலும் இங்கே பிரச்சனை இருக்கும். ஒரு குடும்பம் நல்லபடி நடக்குது, தடையில்லாது, பெண்ணுக்கு திருமணம், பையனுக்கு திருமணம், எல்லோருக்கும் குழந்தைகள், நல்ல ஒரு அமைப்பு, தடையில்லாமல் குடும்பம் நடக்குது என்றால் அந்த குடும்ப தலைவன் நல்லது செய்ய புண்ணியம் செய்திருக்கிறான். புண்ணியம் செய்த குடும்ப தலைவன் இருந்தால்தான் அங்கே நோய் நொடி இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், வம்பு வழக்கு இல்லாமல் அந்த குடும்பம் நல்லபடி இருக்கும். பிறக்கும் குழந்தையும் அழகான குழந்தையாக இருக்கும். இல்லை என்றால் நோய்வாய்ப்பட்ட குழந்தையாக இருக்கும். ஆக குடும்ப தலைவன் புண்ணியவனாக இருக்க வேண்டும். அதுபோல் ஒரு சங்க தலைவன் தலைமை தாங்குகிறவன் புண்ணியவனாக இருக்க வேண்டும். அல்லது புண்ணியவானுடைய ஆசி பெற்றவனாக இருக்க வேண்டும். என்றால் காரியம் நடக்காது. ஆகவே புண்ணியவான்களாக புண்ணியவான்கள் புண்ணியவான்களை முறைப்படுத்தப்பட்ட நூற்றி முப்பத்தோரு மகான்கள் ஞானிகள் இருப்பார். ஸோ இது போர் சித்தர்கள் போடித்தப்பை அன்பர் மோர் செலபிரிட்டியார் அவர்களும் கோளறு பதிகத்தை திருஞான சம்பந்தன் என்றாலே இறையில் பணம் கிட்டு கிட்டு நடுங்குன்னா திருஞான சம்பந்த நாமத்தை சொன்னாலே அவர் பா அவர் இயற்றிய கோளறு பதிகத்தை ஒரு நம்ம சுப்பிரமணிய செட்டியார் அவர்களும் வான்புகழ் வள்ளுவன் இயற்றிய திருக்குறளை அன்பர் கருணாகரன் அவர்களும் பாராயணம் செய்து படித்தார்கள். அவர்களை மனமாற வாழ்த்துகிறோம். ஆகவே இந்த நூல்களை ஏன் படிக்க வேண்டும் என்று படித்தது வள்ளுவன் தீவினை அச்சம். கோளறு பதிகத்து விளக்கம் சொல்ல முடியாது, அது ஒரு பெரிய கடல், அது ஒவ்வொன்றும் கடல். ஆகவே அதற்கு விளக்கம் சொல்லாமல் இதற்கு மட்டும் சொல்ல, திருஞான சம்பந்தனுடைய திருவடியை வணங்கிதான் பேசுகிறேன். இப்பொழுது நூற்றி முப்பத்தோரு மகான் திருவடி வணங்கி பேசுகிறேன். திருக்குறள் என்று தீவினை அச்சம் அப்படி என்றால் பாவத்துக்கு பயப்பட வேண்டும். தீவினை தீய பாவம், தீவினை என்றால் பாவம், நல்வினை என்றால் புண்ணியம். தீவினை அச்சம் அப்படியே சொன்னார் வள்ளுவ பெருமான். ஏன் பயப்பட வேண்டும்? அது பின்னாடி விளக்கம் சொல்வார். இப்போது இந்த வாரி இருந்த வாரி, அந்த வாரியில் ஒரு கீரி புள்ள போச்சு. கீரி புள்ள போனால் நாய் பிடிச்சி தலை பிடிச்சி கவிச்சு அப்படி உதறிச்சு. ரெண்டு உதவி ஒன்றா கீரி புள்ள செத்து போச்சு. போட்டுட்டு அது பாட்டை போய்கிட்டே இருக்கு. வள்ளுவ பெருமான், ஏ நாயே, இதை இந்த மாதிரி கீரி புள்ள உனக்கு என்ன இடைஞ்சல் செஞ்சது, அதையே அப்படி கொண்டுட்டு போற அப்படின்னு கேட்க சொல்லலை. வள்ளுவன் சொல்ல மாட்டான். பன்றி குட்டியை நாய் கவ்வும், கவிடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அது பாட்டு போய் சாக்கடிச்சிட்டு போகும். அது அதுக்கு வேலை. அதே மாதிரி மாடு ஒன்று ஒரு மாடு முட்டிக்கும், முட்டி மாடு சில செத்து போகும். மாட்டை பார்த்து ஏன் மாடை ஏன் அப்படி கொன்னேன்னு கேட்க மாட்டான். அது மாதிரி செம்பிளி கடாவும் ஒன்றோட ஒன்று மோதும், கொம்பெல்லாம் ஒடிஞ்சு ரத்தம் விடும், மறுபடியும் அடிச்சுக்கிட்டே இருக்கும், செத்து போனால் விட்டு. அதே மாதிரி கோழி சண்டை, சேவல் கோழி ஒன்றோடு ஒன்று கொத்திக்கும், கொத்தி அந்த ம ஒரு கோழி வந்து மயங்கி கீழே விழும் மட்டும் விடாது, இப்படியே அடிச்சு இப்படியே சாகும். இப்படி தான் உலக மக்கள். ஆக ஒரு ஒரு மிருகங்கள் வார இடத்துல மற்றொரு மிருகம் போனால் கடிக்கும், ஐயோ எதிர்ப்பு இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் பார்த்து வள்ளுவன் வந்து இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் செய்கிறீங்களே நியாயமா? அவனு கோழியையோ நாயையோ பன்றியையோ மற்ற ஜீவராசி ஆடு மாடையோ கேட்டதில்லை. ஆனால் மனிதனுக்கு மட்டும் சொன்னான், ஆறறிவு படைத்தவனே தீவனைக்கு பயப்படுன்னா. நான் ஏன் பயப்படணும்னா, அவன் பாத்தியா ரோட்டில் உட்காந்துட்டு ஐயா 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 பாத்தியா கையோட இல்லை, இங்கே ஏதோ கை கணு இதுவரையிலும் இருக்காது, விரலே இருக்காது, அதை அப்படி காட்டிக்குவான், ஐயா ஐயா ஐயான்னா. பாத்தியா அவனே எதுக்கு அவன் படுத்திருக்கான் ரோட்டு மேலே துண்டு விரிச்சு போட்டு, நீ எல்லாம் பார்க்கணும் தானா படுத்திருக்கிறான். நான் தீவனைக்கு பயப்பட வேணும், பாவத்துக்கு பயப்பட வேணும்னு சொல்றது இதுக்கு தான். இந்த மாதிரி அவனுக்கு எதையும் வரக்கூடாதுன்னு தான் தீவனைக்கு பயப்பட வேணும். தீவனை அச்சம், அஞ்சுதல் பய.